கனடாவில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பால், வெண்ணெய் மற்றும் மாட்டிறைச்சி போன்ற உணவுப் பொருட்களின் விலைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. பால் இரண்டு லிட்டர் கார்ட்டன் விலை ஐந்து புள்ளி மூன்று ஐந்து டாலர்களாகவும், வெண்ணெய் நானூற்று ஐம்பத்து நான்கு கிராம் பேக்கின் விலை ஐந்து புள்ளி ஆறு நான்கு டாலர்களாகவும் உள்ளது. இந்த நிலையில் உணவுப் பொருட்களின் விலை மேலும் மூன்று முதல் ஐந்து சதவிகிதம் வரை அதிகரிக்கக்கூடும் என இந்த ஆண்டுக்கான கனடா உணவு விலை அறிக்கை தெரிவிக்கிறது. சராசரி கனேடிய குடும்பத்தின் மளிகை பொருட்களுக்கான செலவு இந்த ஆண்டில் சுமார் எண்ணூறு டாலர்கள் வரை எட்ட உள்ளது. இந்த விலை உயர்வால் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே பல குடும்பங்கள் உணவு வங்கிகளை நாடி வருகின்றன. ஆரோக்கியம் எல்லாம் பார்க்காமல் குறைந்த விலையில் உணவுப் பொருட்கள் கிடைக்குமா என அந்த குடும்பங்கள் தேடுகின்றன. கனேடிய மக்களின் இந்த நிலைக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் வர்த்தக அணுகுமுறையும் ஒரு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது.